Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன். நன்மைசெய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாமல் இருங்க. அப்படி சோர்ந்து போகாமல் இருந்தீங்கன்னா, தளர்ந்து போகாத இருந்தீங்கன்னா, நீங்கள் செய்கிற நன்மைக்கு பலனாக ஏற்ற காலத்தில் கர்த்தர் அறுக்கும்படி செய்வார். அதுதான் பைபிள் சொல்லுகிறது. நன்மை செய்வதில் சோர்ந்தே போகக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் நன்மை செய்யுங்க, எல்லாருக்கும் நன்மை செய்யுங்க. நன்மை அன்றி தீமை செய்யாதீங்க. உங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்க. உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க. உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நன்மை செய்கிறத விட்டு தீமை செய்யாதீங்க. அது ரொம்ப கஷ்டம். நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும் பொழுது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இருக்காதுன்னு பைபிள் சொல்லுது. நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்குது இல்லை, செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதத்தை செய்வார், அடையாளத்தை செய்வார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் நன்மை செய்யறதுல சோர்ந்து போகாமல் இருந்தீங்கன்னா ஏற்ற காலத்தில் கர்த்தர் அறுக்க செய்வார். நீங்கள் செய்கிற நன்மைக்கு தக்க பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளையில் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். சோர்ந்து போகாமல் நன்மைக்கு தக்க பலனை அனுபவிக்கத்தக்கதாய் ரக்காலாமா சியாந்தரபா இந்த பிள்ளைகளை பலப்படுத்தும், ஆசீர்வதியும், உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். நன்மை செய்கிறது சோர்ந்து போகாமல் ஏற்ற காலத்தில் அறுவடை காணும்படி கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஆசீர்வதியும், பொறுப்படும், மூடி மறையும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.